நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா சில ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸ் வந்துட்டு போவாங்க. இப்படி வந்துட்டு போகிறவங்கள ஒரு சிலர் வந்து பொறாமை குணத்தோடு இருப்பாங்க. அவர்களின் பொறாமை தீ நம் வீட்டினில் புகுந்து கொள்ளும். ஸோ அன்று முதல் வீட்டில் உள்ளவங்களுக்கு சின்ன சின்ன காயங்கள், பண விரயம், வச்ச பொருள் எங்கே இருக்குன்னு தெரியாமல் போகிறது, சில பொருட்கள் உடஞ்சி போகிறது, நம்ம கால்கள் இடறி காயங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஏதாவது நடக்கும். இத்தகைய பொறாமை கொண்டவர்களின் திருஷ்டியை விரட்டி அடிக்க சில எளிய பரிகாரங்களை செய்யலாம். குடும்பத்தில் இருக்கும் அனைவரின் தோஷம் நீங்க தெருவில் கொஞ்சம் மண் எடுத்து அதோட கடுகு, கல்லுப்பு, 3 மிளகாய் வற்றல் எல்லாத்தையும் சேர்த்து கிழக்கு பக்கமாய் அமர்ந்து 3 முறை எல்லோரையும் சுற்றி எரியும் விறகு அடுப்பில் நீங்கள் போற்றணும். இது கண் திருஷ்டியை போக்கும். இதை வந்து நீங்கள் செவ்வாய் அல்லது ஞாயிற்றுக்கிழமையில செய்யலாம். திருஷ்டி தோஷம் வீட்டில் அதிகமாக இருந்துச்சுன்னா அல்லது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா சீரகமும் கருப்பட்டியும் கலந்த பானகம் தயாரித்து அதை உங்கள் பகுதியில் இருக்கும் துர்க்கை அம்மன் ஆலயத்துக்கு கொண்டு போயிட்டு அங்கே உள்ள பக்தர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய திருஷ்டி தோஷம் விலகும்.